எல்லாருக்கும் வணக்கம். கர்ணன் செய்யாத ஒரே தானம் எது தெரியுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். மகாபாரதத்தில் கௌரவர்களுடன் இருந்தபோதும் அனைவராலும் விரும்பப்படுபவனாக திகழ்ந்தவன் கர்ணன். அதற்கு காரணம் அவன் செய்த தான தர்மம். யார் என்ன கேட்டாலும் இல்லை என்று சொல்லாதவன். இப்போதும் நாம் கொடையின் சிறப்பை பற்றி கூறும்போது கர்ணனைத்தான் குறிப்பிடுகிறோம். அந்த அளவுக்கு தானம் செய்வதில் சிறந்து விளங்கியவன் கர்ணன். மகாபாரத போரில் மடிந்த கர்ணன் நேராக சொர்க்கத்துக்கு செல்கிறான். அங்கே அவனுக்கு அனைத்து விதமான வசதிகளும் கிடைக்கின்றன. ஆனால் பசி மட்டும் வாட்டி எடுக்கின்றது. சொர்க்கத்தில் பசியே எடுக்காது என்று சொல்வார்கள். ஆனால் நமக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்கிறதே என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது நாரத மகரிஷி தோன்றுகிறார். சரி, தன் சந்தேகத்தை நாரதரிடம் கேட்கலாம் என்று முடிவு செய்கிறான் கர்ணன். நாரதரே, சொர்க்கத்தில் பசி போன்ற உணர்வுகள் தோன்றாது என்று கேள்விப்பட்டுள்ளேன். ஆனால் எனக்கு மட்டும் பசி வாட்டி எடுக்கிறதே ஏன் என்று கேட்கிறான். அதற்கு நாரதர், உன் பசி போக ஒரு வழி இருக்கிறது. உன் ஆள்காட்டி விரலை உன் வாயில் வைத்துக்கொள், உனக்கு பசிக்காது என்கிறார். அதன்படி கர்ணன் தன் ஆள்காட்டி விரலை வாயில் வைத்ததும் பசி நீங்கிவிடுகிறது. ஆனால் விரலை எடுத்தால் மீண்டும் பசி வந்து வாட்டுகிறது. அதற்கான காரணத்தை தெரிந்து கொள்ள மீண்டும் நாரத மகரிஷியை நினைக்கிறான். நாரத மகரிஷியும் கர்ணனுக்கு எதிரில் தோன்றுகிறார். அவரிடம், நாரதரே, நீங்கள் சொன்னது போல் என் ஆள்காட்டி விரலை வாயினுள் வைக்கும்போது எனக்கு பசி அடங்கிவிடுகிறது. ஆனால் என் விரலை வாயிலிருந்து எடுத்துவிட்டால் எனக்கு மீண்டும் பசிக்கிறதே, என்ன காரணமாக இருக்கும் என்கிறான் வருத்தத்தோடு. நாரதர், கர்ணா, உன் வாழ்க்கையில் அத்தனை தானங்களையும் செய்த நீ அன்னதானத்தை மட்டும் செய்ததில்லை. அதனால்தான் இங்கே உனக்கு பசி ஏற்படுகிறது. ஆனால் ஒரே ஒரு முறை அன்னச்சத்திரம் எங்கே இருக்கிறது என்று கேட்ட ஒருவருக்கு உன் ஆள்காட்டி விரலால் வழிகாட்டியுள்ளாய். அதனால் உன் ஆள்காட்டி விரல் மட்டும் அன்னதான பலன் பெற்றது என்கிறார்.
அன்னதானத்துக்கு வழிதான் காட்டினோம், அதற்கே இவ்வளவு புண்ணியம் என்றால் அன்னதானம் எவ்வளவு உன்னதமானது என்பதை உணர்ந்தான் கர்ணன். மீண்டும் ஒரு பிறவி எடுக்க வேண்டும், அப்போது தானத்தில் சிறந்த அன்னதானத்தை அளப்பெரிய வகையில் செய்ய வேண்டும் என்று பரம்பொருளிடம் வேண்டினான் கர்ணன். ஃபஸ்ட் டைம் சிசிஸ் டைம் சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து இன்னும் பதிவுகளை பார்க்கணுன்னா இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள். Thanks for வாட்சிங்.